வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நம்ம பாரதிதாசன் அவர்களை பற்றி நம்ம 6th to 10th புக்கில் இருக்கிறத ஒரு 4 செயல் பகுதி பார்த்தோம்ப்பா. இப்போ வந்து நம்ம மீதம் இருக்கிற 4 செயல் பகுதியை நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். வாங்க நம்ம செயல் பகுதிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இசை அமுது அப்படிங்கிற பாட்டு கொடுத்துருக்காங்க, பாரதிதாசன் அவர்களுடைய பாட்டு. இந்த பாட்டை வந்து நம்ம ஒருக்க வாசிச்சிடலாம். ஏன்னா நமக்கு வரிகள் கொடுத்துட்டு கேட்டுட்டாங்க அப்படின்னா நமக்கு தெரியாமல் போயிடக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக இந்த பாடலை ஒருக்க நம்ம வாசிச்சுக்கலாம். மலையே மலையே வா வா, நல்ல வான புயலே வா வா, இவ்வையகத்தமுதே வா வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. இது வந்து என்ன அப்படின்னா, அவங்க பாரதிதாசன் அவர்கள் வந்து மலையை வந்து கூப்பிடுறாங்க. மலையே நீ வா, வான புயல், அதாவது வானத்துல புனல்னா நீர், வானத்திலிருந்து வர்ற நீர் நீ தான் வா, இந்த வையகத்தோட அமுதே நீ தான், நீ வாப்பா கொஞ்சம் அப்படின்னு சொல்லி மலையை வந்து பாரதிதாசன் அவர்கள் கூப்பிடுறாங்க. தகரப்பந்தல் தனதனவென, தாழும் கூரை சலசலவென, நகரப்பெண்கள் செப்பு குடங்கள் நன்றெங்கும் கனகனவென அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த தகரப்பந்தல் வந்து தகதகன்னு சொல்லிக்குதான், தாழும் கூரை வந்து சலசல அப்படின்னு சத்தம் கேட்குதான், நகர பெண்கள்லாம் செப்பு குடங்களை எடுத்துட்டு தண்ணி பிடிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க, நீ வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஏரி குளங்கள் வழியும்படி, நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி, பொடி வாரி தூவும் பூவும் காயும் மரமும் தலையும் நனைந்திருக்கும்படி அப்படின்னு சொல்றாங்க. ஏரி குளங்கள்லாம் நிறைஞ்சு வழியுமா, அந்த ஏரி குளங்கள் நிறைஞ்சு வழியிறதை பார்த்தாலே நமக்கு வந்து இன்பம் பொழியும் அப்படின்னு சொல்றாங்க. பொடி எங்கும் பாரி பொடி மரம் கொடி இது எல்லாமே பூவு காய் மரம் தலைகள்லாம் நனைஞ்சு அதை அப்படியே பார்க்கறதுக்கு வந்து பிரகாசமா நிற்கும், அதனால நீ வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. தலையா வெப்பம் தலைக்கவும், தலையா வெப்பம் தலைக்கவும், மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தலையா வெப்பம் அப்படின்னா அதை பொறுக்க முடியாது, அந்த அளவுக்கு அதிகமான வெப்பம் இருக்குப்பா. மெய் வந்து தாங்கா வெப்பம் நீங்கவும், மெய்ங்க இந்த உடம்பு வந்து அவ்வளோ வெப்பத்தை தாங்கிக்கிட்டு இருக்கு, அது நீங்கிறதுக்கு நீ வரணும் வா அப்படின்னு மலையை கூப்பிடுறாங்க. உழுவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும் அப்படிங்கிறாங்க. உழுறவங்க எல்லாரும் மலை போல எருதை பூட்டி பொன்னேர் பூட்டி வேலை பார்க்க வயலுக்கு போகணும், அதனால நீ மலையே வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடல் வந்து பாரதிதாசன் அவர்களுடைய பாடல்பா. இது பாருங்க, நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும் பாருங்க. வானப்புயல் அப்படின்னா மழை நீர், வையத்து அமுதுனா உலகின் அமுதம், வையம்னா உலகம், தகரப்பந்தல்னா தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல், பொடினா மகரந்த பொடி, தலைனா செடி, தலையா அப்படின்னா தலையா வெப்பம் அப்படின்னா பெருகும் வெப்பம். தலையா அப்படின்னா அதாவது தாங்க முடியாத வெப்பம், பெருகும் வெப்பம் அப்படின்னு அர்த்தம். அதாவது குறையாத வெப்பம், தாங்க முடியாமல் வெயில் சுட்டெரிக்குது, அது குறையாம இருக்கல, அதுதான் தலையா வெப்பம்னு பொருள். தலைக்கவும் அப்படின்னா குறைக்கவும், தலைக்கவும் அப்படின்னா குறைச்சி, தலையா அந்த யா வந்துருச்சுன்னா குறைக்க முடியாதுன்னு பார்த்துக்கோங்க. தலைக்கவும்னா குறைக்கவும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவங்களோட ஆசிரியர் குறிப்பு பாருங்க. புரட்சி கவிஞர் எனவும் பாவேந்தர் எனவும் புகழப்படுகிறார் பாரதிதாசன். இவர் தம் இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். இது நம்ம ஏற்கனவே 2-3 நூல் வழியில பார்த்துட்டோம். இருந்தாலும் இதை நீங்கள் மறுபடியும் இருக்க பார்த்துருங்க, ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இவர் வந்து பாரதியின் கவிதை மீது கொண்ட காதலால் தம் பெயரை வந்து பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு முதலின வந்து இவங்களோட கவிதைகள். இவங்க வாழ்ந்த காலம் பாருங்க, 29/4/1891, 21/4/1964. 1964ல நேரு அவர்கள் வந்து இறந்து போயிருப்பாங்கப்பா. அதே வருஷம்தான் பாரதிதாசன் அவர்களும் இறந்து போயிட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. 1891ல அம்பேத்கர் பிறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரியலப்பா, தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். 1891ல வந்து பிறந்திருக்காங்க. 1964ல வந்து இறந்து போயிருக்காங்க. இவங்க பிறந்த மாதம் இறந்த மாதம் ரெண்டுமே ஒரே மாதம்தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இன்னொரு பாரதிதாசன் அவர்களுடைய பாடல் வரிகள் பாருங்க. பாடல் வரிகள் கொஞ்சம் சோம்பேறிப்படாமல் படிச்சிருங்கப்பா. வரிகள் கொடுத்து கேட்டுட்டாங்க அப்படின்னா அப்புறம் நம்ம எக்ஸாம் முடிஞ்சு வந்த பிறகு வருத்தப்பட்டு ஐயோ கொடுத்ததே நமக்கு கம்மி போர்ஷன் தானே, அதை நம்ம கவர் பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சங்கடப்பட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாதுப்பா. நீங்கள் ஒருக்க வாசிச்சு விட்ருங்க. படிக்கலை விருப்பம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஜஸ்ட் ஒருக்க வாசிச்சு விட்ருங்க. எப்பயும் அதுதான்ப்பா நமக்கு கை கொடுக்கும். கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க, அது என்றைக்குமே நம்மளை காலவாரி விட்டுரும். இப்போ பாருங்கள், இந்த பாடல் வரி பாருங்கள். இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்ந்த நல் அமுது அப்படிங்கிறாங்க. இனிமை தமிழ் மொழி வந்து என்னுடையது, அதுதான் எனக்கு இன்பத்தை தருது அப்படின்னு சொல்றாங்க. கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திடுவோம் பெற்ற பேரு அப்படிங்கிறாங்க. அந்த கனியை பிழிஞ்சா எப்படி சாறு வரும், அதே மாதிரி எங்கள் கதியில வந்து நாங்கள் உயர்ந்து பேறு பெறுவோம் அப்படின்னு சொல்றாங்க. தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை அப்படிங்கிறாங்க. அந்த அந்த தமிழ் அப்படிங்கிற சொல்லே வந்து எங்களுக்கு அவ்வளோ சுவையாக இருக்குது, அதை வந்து நாங்கள் தமிழை தவிர வேற எங்குமே நாங்கள் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டினர் யாவருக்கும் மேதினில் மே தமிழ் மீதில் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தாமும் தமிழரும் இப்புவி மேலே அப்படிங்கிறாங்க. தமிழ் தான் எங்கள் உயிர் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் இந்த புவி மேலேயே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் எண்ணில் எம்முயிர் பொருளாம் இன்ப தமிழுக்கொன்று மேல் தமிழ்நாடெங்கும் இருளாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தமிழ் இல்லை அப்படின்னா இந்த தமிழ்நாடே இருட்டிரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு அப்படிங்கிறாங்க. தமிழுக்கும் சரி தமிழ் மக்களுக்கும் சரி என்றைக்குமே நாங்கள் வந்து நல்ல தொண்டு வந்து செய்வோம் அப்படின்றாங்க. தமிழ் என்று தோள் தட்டி ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்று தினம் பாடு அப்படிங்கிறாங்க. நான் ஒரு தமிழர் தான் அப்படின்னு சொல்லி நல்லா தோள் தட்டி டான்ஸ் போடுங்க அப்படிங்காங்க. இந்த தமிழ் வந்து என்றைக்குமே வெல்லும் அப்படின்னு நீங்கள் பாடுங்க அப்படின்னு பாரதிதாசன் அவர்கள் சொல்கிறாங்க. அதாவது வென்றே வென்றே தினம் பாடு, வெல்க என்றே தினம் பாடு அப்படின்னு பாரதிதாசன் வரிகள்ப்பா. இது பாரதியாரோட ஒத்து வர்ற மாதிரி இருக்கும். இது பாரதிதாசன் ஞாபகம் வச்சுக்கோங்க. கதி அப்படின்னா துணை அப்படின்னு அர்த்தம். பேரு அப்படின்னா செல்வம். நனினா மிகுதி, மிக்க அப்படிங்கிற பொருளையும் வரும். தரம்னா தகுதி, புவினா உலகம். நெக்ஸ்ட் பாருங்க, ஆசிரியர் குறிப்பு பார்த்துருங்க. இதில் பார்த்ததே தான்ப்பா வருது. இருந்தாலும் இதில் இந்த கல்விங்கிறது வந்து ஒன்று அதிகமாக வருது, அது பெற்றோர் வந்து அதிகமாக வருது. அதனால இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இவங்க இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். இவங்க பாரதி மீது கொண்ட பட்டினால் பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாங்க. இவங்க பெற்றோர் பாருங்க கனகசபை லக்குமி அம்மாள். இவங்களை என்னென்ன மொழிகளை புலமை மிக்கவர்னு பாருங்க. தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் இந்த மூணு மொழியுமே பாரதிதாசன் அவர்களுக்கு தெரியும். குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, அதாவது தமிழச்சியின் கத்தி வந்து பாரதிதாசன் பாடல்கள். அதே மாதிரி குறிஞ்சி திட்டு அப்படிங்கிறதும், அழகின் சிரிப்பு, தமிழ் இலக்கியம் இதெல்லாம் படிச்சிருப்போம். இதில் ரெண்டு நூல்கள் புதுசாக வருது பார்த்தீங்களா. இதுக்கு தான் ஒரு ஒரு நூல் குறிப்பையும் நீங்கள் படிங்கப்பா படிங்கப்பா அப்படின்னு சொன்னது. இதில் சேர தாண்டவம்ங்கிற நூலும் குறிஞ்சி திட்டுங்கிற நூலும் புதுசாக வருது. இதுவுமே பாரதிதாசன் அவர்கள் எழுதுனது தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க டேட் ஆஃப் பர்த்து டெத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. 29/4/1891, 21/4/1964. சரிங்களா? இந்த கோடிட்டிடங்கள் பாருங்கள். இந்த மேலே அது படிச்சீங்கன்னா தான் இந்த கோடிட்டிடங்கள் வந்து நீங்கள் ஃபுல் பண்ண முடியும். அதனால் இதை ஒரு தெளிவாக அந்த மேலே படிச்சுட்டு இந்த கீழே இருக்கிறது வந்து நீங்கள் ஃபுல் பண்ணி பாருங்கள். கதி அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். கதி அப்படின்னா துணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேரு அப்படின்னா செல்வம், நனினா மிகுதி. சரிங்களா? இது ஓல்டு புக்குப்பா, அதனால் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஆனால் புக்குக்கு நியூ புக்குக்கு வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதே சமயம் நீங்கள் ஓல்டு புக்கையும் படிக்காம விட்டுறாதீங்க. ஜஸ்ட் என்ன அப்படிங்கிறது மட்டும் பார்த்துக்கோங்க. இது பாருங்கள், விழுதும் வேரும் அப்படிங்கிறது பாரதிதாசன் அவர்களுடைய பாடல்கள் தான். இந்த பாடல் பாருங்கள், துளம்போல் வளர்கிளைக்கு விழுதுகள் தூண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவங்க வந்து இதை என்ன சொல்கிறாங்கன்னா ஆலமரத்தை சொல்கிறாங்க. அந்த ஆலமரத்துக்கு வந்து தூண் போல இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதன் விழுதுகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தூண்கள் ஆளினை சுற்றி நிற்கும் அப்படிங்கிறாங்க. அந்த வேறு போல தூண் வந்து அந்த ஆலமரத்தை சுற்றி நிற்கும். அதை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பெருசாக இருக்கும். அப்படியே கிளைகள் வந்து அப்படியே வேர் வந்து விட்டு அது தூண் மாதிரி சுற்றி நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அருகில் மறவர் வேரோ வாளினை தரையில் வீழ்த்தி மண்டிய பாம்பின் கூட்டம் அப்படிங்கிறாங்க. அந்த வேர் வந்து கீழே சுற்றி இருக்கிறதுல வந்து அதை பார்த்த வந்து அந்த வால், ஒரு குரங்கு வந்து அந்த மரத்து மேலே ஏறுதான், அதோட வால் வந்து அது கீழே விழுகுதான். அதை கீழே விழுந்ததை அதை பார்த்து அந்த குரங்கு வந்து அது பாம்பின் கூட்டமோ அப்படின்னு நினச்சிருச்சான். நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றக்கால் நெடிய பந்தல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றக்கால் நெடிய பந்தல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வானை மறைக்கும் அந்த ஆலமரம் வந்து ஒற்றை காலோட விரிந்து பறந்து பந்தல் மாதிரி தோற்றம் அளிச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதோட சொல் பொருள் பாருங்க. திரள் அப்படின்னா வலிமை, மறவர் அப்படின்னா வீரம். திரள்னா வலிமை, மறவர்னா வீரம். இவங்க அதே இதுதான் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இதோட ஒரு ஏதாவது ஒரு பாடல் வரியோ ஏதாவது ஒன்றும் சேர்த்து கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நீங்கள் அவங்க இயற்றிய நூல்கள் மட்டும் பார்த்துக்கோங்க. பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, கண்ணகி புரட்சி காப்பியம். கண்ணகி புரட்சி காப்பியம் வந்து பாரதிதாசன் அவர்கள். குறிஞ்சி திட்டு, தமிழ் இலக்கியம், இந்த நூலெல்லாம் வந்து பாரதிதாசன் அவர்களுடைய நூல் அப்படின்னு பார்த்துக்கோங்க. திரள்னா வீரம், வலிமை, திரள்னா வலிமை, மறவர்னா வீரம். சரிங்களா? அருந்திரள்னா அருமை பிளஸ் திரள். ஒற்றைக்கால்னா ஒற்றைக்கால் அப்படின்னா 1 ப்ளஸ் கால்னு தான்ப்பா வரும். ஏன்னா ஒற்றைக்கால்னா 1 அப்படிங்கிறத தான் குறிக்கும். அதனால 1 ப்ளஸ் கால் அப்படின்னு தான் வரும், பார்த்துக்கோங்க. அழகின் சிரிப்பு நூலை எழுதியவர் வந்து பாரதிதாசன். பாரதிதாசன் இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். பாரதிதாசன் பிறந்த ஊர் என்னன்னு பார்த்துக்கோங்க, புதுச்சேரி. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அவங்களோட இன்னொரு பாடல் வரி பாருங்க, தமிழ் வளர்ச்சி. இதோட இது முடிஞ்சிரும்ப்பா இவங்களோட இது. நெக்ஸ்ட் பாருங்கப்பா, பாரதிதாசன் அவர்களுடைய தமிழ் வளர்ச்சி அப்படிங்கிற செய்யுள் பாருங்க. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல்கள் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எளிய நடையில வந்து தமிழ் எழுதணுமா, இலக்கண நூல் வந்து புதுசாக இயற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினும் பெயர்களை கண்டு தெளிவுறும் பட்டங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்யவும் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வெளியுலகில் இருக்க சிந்தனைகள்லாம் புதுப்பிச்சு அதில் விளைந்துள்ள பெயர்களெல்லாம் கண்டு தெளிஞ்சு படங்களோடும் படங்களாகவும் சுவடிகளாகவும் செஞ்சு செந்தமிழை வந்து செழுந்தமிழாக செய்யணும் அப்படின்னு பாரதிதாசன் அவர்கள் சொல்கிறாங்க. எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் வறுமையில் இருக்கிறதுனால தான் அவனால் படிக்க முடியலை அப்படின்னு சொல்ல நம்ம எல்லாருமே வெக்கப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உலகியலின் அடங்கலும் துறைதோறும் நூல்கள் ஒருத்தர்தய இல்லாமல் ஊரறியும் தமிழில் சலசலவென எவ்விடத்தும் பாய்ச்சிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
தமிழொலியை மதத்திலே சாய்க்காமை வேண்டும், இலவச நூற்கழகங்கள் எவ்விடத்திலும் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தெளிவாக பார்த்துக்கோங்கப்பா. ஒரு தடவை கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, இலவச நூற்களங்கள் எவ்விடத்திலும் வேண்டும் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான். எங்கள் தமிழ் உயர்வென்று நாம் சொல்லி சொல்லி தலைமுறைகள் பல கழித்தோம். எங்கள் தமிழ் தான் உயர்ந்தது அப்படின்னு இப்போ தலைமுறைகள் பல கழித்தோம்னா உயர்ந்ததுன்னு நம்ம சொல்லிக்கிட்டே மட்டும்தான் இருக்கோம். வேற அதுக்கு அதை தவிர நம்ம வேற எதுவுமே நம்ம செய்யலை. குறைகளந்தோம் இல்லை தகதகதாய் தமிழை தாவிப்போர் வாரீர் அப்படிங்காங்க. அப்படி சொன்னதோடு நிற்காம உலகில வந்து ஒளிமிக்க மொழியாய் தமிழை வளர்க்க வந்து வாங்க அப்படின்னு சொல்லி தமிழை வளர்க்குறதுக்கு வந்து பாரதிதாசன் அவர்கள் வந்து எல்லாரையும் கூப்பிடுறாங்க. வாங்க நம்மளும் போய் தமிழை சித்தை வளர்த்துட்டு வந்துடுவோம். இதில் சொல்லும் பொருளும் பாருங்க. தெளிவுறும் அப்படின்னா விளக்கமாக காட்டும், சுவடினா நூல், எளிமைனா வறுமை, நாணிடவும்னா வெட்கப்படவும், உலகியலின் அடங்கலும், உலகியலின் அடங்கலும்னா வாழ்வில் முழுமைக்கும்னு அர்த்தம். தகதகதாயினா ஒளி மிகுந்த அப்படின்னு அர்த்தம். சிறப்பு, ஒளி மிகுந்த இல்லைன்னா சிறப்பு மிகுந்த என்னும் பொருளில் வந்து இங்கே கவிஞர் வந்து புதுசாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாய்க்காமை அப்படின்னா அழிக்காமை, நூற்கழகங்கள்னா நூல்கள், கலைத்தோம்னா நீக்கினோம், இல்லை தாபிப்போம் அப்படின்னா நிலைநிறுத்துவோம்னு அர்த்தம். இதுதான் அவங்களோட நூற்குறிப்பு கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்றே ஒன்று வந்து புதுசாக கொடுத்துருப்பாங்கப்பா, நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. தமிழக அரசு வந்து பாவேந்தர் படைப்புகளை வந்து நாட்டுடைமையாக்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பிறந்தது வந்து புதுச்சேரி, ஆனால் இவங்களோட பாட்டை வந்து நாட்டுடைமையாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு தான். ஆண்டுதோறும் சிறந்த கவிஞருக்கு பாவேந்தர் விருது வழங்கி சிறப்பித்து வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஆண்டுதோறும் பாவேந்தர் விருது கொடுத்து சிறப்பிப்பது யார் அப்படின்னா தமிழக அரசுப்பா. திருச்சிராப்பள்ளியில தான் பாரதிதாசனுக்கு வந்து பல்கலைக்கழகம் இருந்தது. ஆனால் இவங்க பிறந்தது என்னமோ புதுச்சேரி தான். ஆனால் இவங்களுக்கு சிறப்பு செஞ்சது எல்லாமே தமிழ்நாடு தான் பார்த்துக்கோங்க. பாரதிதாசன் அப்படிங்கிற ஒரு பரம்பரையே உருவாகிற அளவுக்கு இவங்க கவிதை திறன் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அது ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்துருப்பாங்கப்பா. இதை நீங்கள் ஜஸ்ட்டு வாசித்து பார்த்துக்கோங்க. இது வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இருக்காது, ஏன்னா இது +1 தான். இதுலேயும் உங்களுக்கு பாரதிதாசன் அவர்கள் வாராங்க அப்படிங்கிறதுக்காண்டி இந்த லெசனை எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. இதில் வந்து இந்த நூல்வெளி இது மட்டும் பார்த்துக்கோங்க. வடமொழியில் எழுதப்பட்ட பில்கணியம் என்னும் காவியத்தை தழுவி தமிழில் பாரதிதாசனால் 1937 எழுதப்பட்டது தான் புரட்சிக்கவி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துக்கோங்க. 1937 புரட்சிக்கவி அப்படிங்கிறத வந்து பாரதிதாசன் எழுதுனாங்க. அது வந்து எதை தழுவி வந்ததுன்னா வடமொழியில் எழுதப்பட்ட பில்கணியம் அப்படிங்கிற காவியத்தை தழுவி எழுதுனது அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக அவங்க பாரதிதாசன் பேரை மாற்றிக்கிறாங்க. மொழி, இனம், குடியாட்சி உரிமைகள் ஆகியவை பற்றி தம் பாடலில் உரைக்க வெளிப்படுத்தியமையால் தான் இவங்க புரட்சி கவின்னு அழைக்கப்பட்டாங்கங்கிறாங்க.
எதனோட இதை வந்து உரைக்க எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மொழி, இனம், குடியாட்சி அப்படிங்கிற உரிமையை வந்து உரைக்க அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர் அப்படிங்காங்க. இவங்க வந்து பாண்டிச்சேரியில் தானே இருந்தாங்க. அதனால் அவங்க பாண்டிச்சேரியில் வந்து இருந்த தொழிலாளர் சட்டத்தை வந்து தமிழ் மொழியில் எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய நூல்கள் வந்து குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, சேர தாண்டவம் ஆகிய காப்பியங்களையும் எண்ணற்ற பாடல்களையும் இயற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து குயில் அப்படிங்கிற இலக்கிய இதழை வந்து நடத்தியிருக்காங்க. பாரதிதாசன் நடத்தின இலக்கிய இதழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா குயில். அவருடைய பிசிராந்தையர்ங்கிறது நாடக நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்வில் செம்மை செய்பவள் நீயே என்ற இவரின் தமிழ் வாழ்த்து பாடலை வந்து புதுவை அரசு தமது தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ளது அப்படிங்காங்க. வாழ்வின் செம்மை செய்பவள் நீயே அப்படிங்கிறது யாரோட பாடல்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பாடல்கள். அதை எந்த அரசு வந்து தமிழ்தாய் வாழ்த்தா வச்சிருக்கு அப்படின்னா புதுவை அரசு. தமிழக அரசு இவருடைய பெயரில் திருச்சியில வந்து ஒரு பல்கலைக்கழகம் வந்து நிறுவியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இக்கால கவிதைகள்ல வந்து இதில் வந்து நிறைய கவிஞர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்கப்பா. இதில் நமக்கு சிலபஸில் இருக்கிற பாரதிதாசன் அவர்களை பற்றி மட்டும் நம்ம பார்த்தா போதும். இதில் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. தமிழ், தமிழர், தமிழ் உணர்வு, சமுதாய மறுமலர்ச்சி, பெண் விடுதலை, திராவிட இயக்க சிந்தனை, பொது உடைமை முதலியவற்றை பாரதிதாசன் கவிதைகள் வந்து வெளிப்படுத்தின அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதிதாசன் கவிதைகள் வந்து என்னென்ன வெளிப்படுத்திருக்குன்னு பாருங்க. தமிழ், தமிழர், தமிழ் உணர்வு, சமுதாய மறுமலர்ச்சி, பெண்கள் விடுதலை, திராவிட இயக்க சிந்தனை அப்படிங்கிறதெல்லாம் பாரதிதாசன் அவர்கள் கவிதைகள் வந்து வெளிப்படுத்திருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களோட பாடல் வரி பாருங்க. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. எங்கள் பகைவர் வந்து என்னைக்கோ மறைஞ்சு போயிட்டாங்க, இங்குள்ள தலைவர்கள் வந்து ஒன்றா இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாரதிதாசன் சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க பிரெஞ்சில் இருப்பாங்க, அதனால ஒரு ஷார்ட்கட்காக ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரெஞ்சுக்கும் ஆங்கிலேயருக்கும் அவங்க பகுதிக்குள்ளே இவங்க வரமாட்டாங்க, இவங்க பகுதிக்குள்ளே அவங்க வரமாட்டாங்க. அதனால இவர் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் அப்படின்னு பாடிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நகர்கின்ற இடம் நோக்கி நகர்கின்ற தித்தவயம் இல்லானும் அங்கில்லை பிறர் நலத்தை எனதென்று தனி ஒருவன் சொல்லான் அங்கே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எல்லாருக்கும் எல்லாமும் நீங்க எல்லாருக்கும் எல்லாம் தான் அப்படிங்கிற இடத்த நோக்கி தான் நீங்க நகரணும், தனி ஒருத்தனுக்கு அப்படின்னு நீங்க எதையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு பொது உடைமை பாடலை வந்து இந்த லெசன்ல வந்து பாரதிதாசன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதோட இவங்க பாரதிதாசன் லெசன் முடியுதுப்பா. இது எல்லாமே உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப்பும் உங்களுக்கு டெலகிராமில் வந்து நம்ம ஷேர் பண்ணிடுவோம். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.